வரலாற்றில் ஒரு ஏடு.
கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தினமும் அதிகாலையில் ஒரு குடிசைக்கு சென்று வருவார்கள். அதை ஒரு நாள் தல்ஹா என்ற நபித்தோழர் பார்த்து விட்டார். ஹலீஃபா அவர்களுக்கு இக்காலை வேளையில் அந்த குடிசைக்குள் என்ன வேலை என்று எண்ணியவராக விடிந்த பின் அந்த வீட்டில் யார் வசிக்கிறார் என்று விசாரித்தார்கள். பார்வையற்ற ஒரு மூதாட்டியின் குடிசை அது. ஹலீஃபா அவர்கள் தினமும் வந்து அந்த பார்வையில்லாத மூதாட்டிக்கு பணிவிடை செய்துவிட்டு வருகிறார்கள் என்று தெரிகிறது. நாட்டின் தலைவர் கண் பார்வையற்ற ஏழை மூதாட்டியின் குடிசைக்கு வந்து அந்த முதியவளுக்கு பணிவிடை செய்கிறார்கள் என்றால் அவர்களின் குணத்தை என்னவென்று சொல்வது என்று அந்த சஹாபி வியந்து நின்றார்கள். ஆதாரம் ஹயாத்து சஹாபா.